இப்போ ப்ரெஷர் தெரியும் சார் உங்களுக்கு. ஆஃபில் தானே சார் இருக்குது வேலி? இதை நீங்கள் டேரெக்டாக ட்ரிப்பில் கனெக்ட் பண்ணலாம். பண்ணலாம்.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ற ஏரியாவில் போட்ட ஒரு பிஎல்டிசி பம்பிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பது அடி நிப்பாட்டியிருக்கோம் நம்ம. இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு பேனல் சிஸ்டமில் வித்தவுட் ட்ரைவ் மாடல் ஒரு எம்சிபி மட்டும் இருக்கும். ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிளான்ட் ஒன்று பண்ணிகிட்ருந்தோம். அதில் ஒரு சில ட்ராபேக்ஸ்லாம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ட்ரோலர் போயிடுச்சுன்னா கூட நம்ம அந்த மோட்டரை வெளியேற்ற வேண்டிய நிலைமையாக இருந்துச்சு. அட் the same time அதோட லைஃப் டைமும் நல்லா தான் இருக்கும். அந்த கண்ட்ரோலரை மட்டும் நம்ம ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ் மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி வந்த ஒரு பிளான்ட்டு தான் இது. ஆக்சுவலி இது ரெண்டு இன்ச் மவுத்துங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண அந்த இன்பில்ட் கண்ட்ரோல் எல்லாமே ஒன்றரை இன்ச் மவுத்தில் வரும்.
நம்ம அந்த
ஒன்றரை இன்ச் டெலிவரி ஒரு பத்தாயிரம் லிட்டர் வரைக்கும் கொடுக்கும். இப்போ வந்துட்டுருக்க இந்த மாடல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் லிட்டர் வரைக்கும் முந்நூற்றி முப்பது அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடியது. அதாவது தோராயமாக ஒரு நூற்றி பத்து மீட்ரு வரைக்கும் இது வேலை செய்யும். ஸோ இது நம்ம சோலார் ஸ்ரீ சாய் சோலார்ஸில் இன்ஸ்டால் பண்ண ஒரு டென்த்து பம்பு. இந்த மாடல்லே ஒரு பத்து பம்புக்கு மேலே நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டால் பண்ணி அதோட அவுட்புட்ஸ் எல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் அதை நம்ம உங்களுக்கு வீடியோவாகவே கொடுக்குறேன். இது ஆக்சுவலாக பத்தாவது மாதம் இன்ஸ்டால் பண்ணது. இதோட ப்ரெஷர் பாருங்கள், முந்நூறு அடியில் மோட்ரு நிற்கிது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எல்லா கிளைமேட்லேயுமே ஓடணுன்றதுக்காக ரெண்டு இன்ச்சை வந்து ஒன்றரை இன்ச்சாக நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆப்வியஸ்லி இது நீங்கள் கேட்குற மாதிரி இது மோட்டரோட டார்க்கை இன்க்ரீஸ் பண்ணும் தான். அட் the same time பெரிய அளவில் அது பாதிப்பையும் கொடுக்கல மோட்டரில். நான் டூ இன்ச்லேயும் இன்ஸ்டால் பண்ணிட்டேன், ஒன்றரை இன்ச்லேயும் இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
நான் சொல்கிற அந்த அஞ்சு அடி ஆறு அடி கணக்கு வருதா சார்?
பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கல. எதுக்காக ஒன்றரையாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோன்னா ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பைப்போட காஸ்ட் அது பெரிய அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லைனாலும் கூட ஒரு ஒரு பட்ஜெட் ரேட்டடில் நம்ம பண்ணக்கூடிய பம்புக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
போலாமா? போயிட்டு தண்ணி குடிக்கலாமா?
ரெண்டாவது, எவ்வளோ லோ ரேடியேஷன் அடித்தாலும் எந்த அளவு மட்டத்துக்கு தண்ணி கீழே போனாலும் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சாக கொடுக்கும்போது உங்களுக்கு ப்ரெஷர் நல்லாயிருக்கும்.
போய் தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு வருதா? ப்ரூஸ் ஆர்பிஎம் நோட் பண்ணிட்டு ஒரு இருபது மானிட்டர்.
At the same time delivery கண்டினியூட்டியாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த கஸ்டமர் வந்து ஒரு பெரிய தொட்டியில் தேக்கி அதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டு ஒரு நாலு ஏக்கர் வரைக்கும் பாய்க்கணும் அப்படின்றது தான் அவரோட ஐடியா. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்ககிட்ட பேசும்போது அந்த போரோட ஈல்டு சரியாக அவருக்கு தெரியலை, வித்ஸ்டாண்ட் பண்ணி கொடுக்குமா அப்படின்றது தெரில, எந்த இடத்துல மோட்டரை நிப்பாட்டணும், அதாவது எத்தனாவது அடியில் நம்மளுக்கு இந்த மோட்டரை நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தார்.
ஆஃப் ரோட்ல சார் இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு மேலே நம்ம நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம்.
ஆஃப் ரோட்ல சார் இருக்கு. வேலி.
அப்போது நம்ம சைட்லேருந்து அவருக்கு தேவையான முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணோம். ஸோ அதை தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறோம். நானும் டெக்னிக்கலாக ஷேர் பண்ணுறேன். ஒரு கஸ்டமராக அவருக்கு என்ன சந்தேகம் இருந்துச்சு, அதை எப்படி தீர்த்து வச்சாருன்றது இந்த வீடியோவில் அவரே சொல்லியிருக்காரு.
வேலி எல்லாமே ட்ரிப்ல கனெக்ட் பண்ணலாம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பேர், இது என்ன மாவட்டம், இந்த லொகேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது வந்து விருதுநகர் மாவட்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம், வெங்கடேஸ்வரபுரம் பஞ்சாயத்து.
வெங்கடேஸ்வரபுரம் பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து.
ஓகே. மொத்தம் நம்மளுக்கு எத்தனை ஏக்கர் சார் இருக்கு?
எனக்கு வந்து அஞ்சு அஞ்சு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இருக்கும். அதில் முப்பத்தேழு சென்ட்.
அஞ்சு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட். இது போர் போட்டு எத்தனை நாள் ஆகும் சார்?
போர் இப்போதான் அந்த ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போதான் போட்டிருக்காங்க.
இல்ல மோட்டர் இல்ல சார், போர் நீங்க போட்டு.
போர் வந்து நான் மே முப்பதாம் தேதி போட்டது. அது நாலு மாதம் ஆயிடுச்சு.
மே, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசம் ஆயிடுச்சு. நாலு மாசம் ஆயிடுச்சு. ஓகே. இப்போ நம்மளோட கம்பெனியோட டீடைல்ஸ் உங்களுக்கு எப்படி சார் கிடைச்சது?
அது யூடியூப்ல வீடியோஸில் தான் எடுத்து பார்த்தேன்.
வீடியோஸ்ல பார்த்து தான் நீங்க பண்ணீங்க.
அது நிறைய வீடியோஸை ரிவ்யூ பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
ஏன்னா போர் போட்டதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் கரண்ட்டுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடுன்றதை விட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது.
தட்டுப்பாடு. ம். ஓகே.
ப்ளஸ் கொஞ்சம் லேட்டாகும் மாதிரி தெரிஞ்சுது.
ம்.
நம்ம உடனே காடு ரெடி ஆகிட்டதுனால நம்ம கண்ணு வச்சிடணுங்கிற ஐடியாவில் சரி நம்ம சோலாரில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் தொடர்ந்து தேடிட்டு அதில் உங்களோட விவசாய தோழன்ற மாதிரி இந்த ஸ்ரீ சாய் வந்துட்டு இருந்தது.
ம். ஓகே. ம். ஆமாம்.
அதெல்லாம் நம்ம ஒரு நாலஞ்சு இதை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
கம்பேரிசனில் எனக்கு இந்த இது கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சுது.
எது எதெல்லாம் உங்களுக்கு பெட்டரா தோணுச்சு?
இந்த ஃபஸ்ட்டு உங்கள் அப்ரோச்சு, அப்புறம் உங்களுடைய ஒர்க்கோட அந்த இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுற அந்த வீடியோஸில் பார்க்குறது, அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மற்ற இதை விட இது எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ஓகே. வீடியோஸ்ல பண்றது.
இது ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் புரியல, நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது.
Okay okay. Thank you. ஓகே. ம் ம்.
உங்கள் வீடியோஸ் பார்க்குறப்ப எனக்கு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியாகவே, அதாவது தானாகவே விளங்கிக்கக்கூடிய, அது எனக்கு என்ன கேள்விகள் இருக்கோ அதுக்கான பதில் அந்த வீடியோலேயே இருக்குது.
ஒரு ஒரு பேசிக்கா என்ன தேவையோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஓகே.
உங்கள்கிட்ட கேட்க வேண்டியதே இல்லை. எனக்கு உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு ஐடியா வந்துருச்சு.
Okay okay.
அதுக்கப்புறம் தான் என்னுடைய போர் கண்டிஷனை நீங்கள் சொல்கிற விஷயங்களுக்கும் என்னுடைய போர் கண்டிஷனுக்கும் மேட்ச் ஆகுமான்னு நான் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே பேசிட்டு இருக்கோம் நினைக்கிறேன்.
ஐடியா. ஆமாம், ஒன் மந்த் ஆயிடுச்சு பேசி.
இப்போ நீங்கள் போர் போட்டப்போ என்கிட்ட சொல்லியிருந்தீங்க செவன்ட்டி ஃபீட்ல ஒரே ஒரு சோர்ஸ் மட்டும் இருக்கு, ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபீட் நான் போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இதுக்கு என்ன ஹெச்பி சஜஸ்ட் பண்ணலான்னு கேட்கும்போது உங்களோட சரௌண்டிங்ஸ்ல கூட நீங்க சொன்னதா சொன்னீங்க ஃபைவ் ஹெச்பி போட்டுக்கலாம் அப்படின்றாங்க, ஆனா ஈல்டு எனக்கு கம்மி, ஒரே சோர்ஸ் தான் இருக்கு.
போட்டுக்கலாம். எனக்கு வந்து போர் போட்ட அன்னைக்கு அவங்க போர் போட்டவங்க சொல்லிட்டு போன ஒரு சஜஷன் இருந்துச்சு. அந்த சஜஷன்லேயே நான் குழப்பிட்டே இருந்தேன் அதில் போட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு ஹெச்பி போட்டால் போதும்ட்டாங்க. பட்டு சில பேர் agri யில் வந்து மூணு ஹெச்பியாவது போடணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
அஞ்சு ஹெச்பி போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
ஏன்னா போர் வந்து இந்த ஏரியா ஒரே சோர்ஸு, கொஞ்சம் வறட்சியான ஏரியாங்கிறதுனால ஆவரேஜ் போராக தான் இது இருக்கும்.
ஒரே சோர்ஸ் தான், ஆனா டெப்த் தான் கூட.
அப்போ தான் உங்கள்கிட்ட கேட்டேன். அது கேட்டப்போ நீங்கள் இல்லை மூணு ஹெச்பிலேயே நம்ம நல்ல தண்ணி டெலிவரி அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் அது உங்கள்கிட்ட அதை கண்டினியூஸாக ரெண்டு மூணு டிஸ்கஷனுக்கு அப்புறம் அது ஒரு ஃபைனலுக்கு வந்துட்டேன் நான். அது
ஸோ இப்போ சார் கிட்டத்தட்ட இதெல்லாமே போருக்குள்ள இருக்கிற விஷயத்தை யாருமே வந்து கண்ணில் பார்க்க முடியாது.
ம்
இதெல்லாம் பூமிக்கு அடியில இயற்கை சம்மந்தப்பட்டது. நம்ம கொடுக்குற டீடைல்ஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம சந்திச்ச எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட லெவன் இயர்ஸா நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நாங்கள் சஜஸ்ட் பண்றோம். கேரண்டீடுன்றதை தாண்டி ஒரு சஜஷன் இந்த மாதிரி போய்க்கலாம். அந்த சஜஷன் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாகவே இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு இல்லை sir seven point five H P போடலாம், ஃபைவ் ஹெச்பி போடலாம் கூட ஃபைவ் ஹெச்பி போடலாம் கூட நான் சஜஸ்ட் பண்ணிருக்கலாம். இதோட ஒரு லட்சம் சேர்த்து
இல்லை இல்லை, அந்த விஷயத்துல வந்து இப்போ எல்லாரும் அவங்க எப்படியோ தெரியல, நான் வந்து கொஞ்சம் அதில் பெரிய அளவில் அவேர்னஸ் கிடையாது எனக்குமே.
ம் ம்
நீங்கள் இப்போ அஞ்சு ஹெச்பின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அஞ்சு தான் போட்டிருப்பேன்.
அஞ்சு தான் போட்டு
இது வந்து அந்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஜென்ரலாக பொதுவாக வெளியில் யாருக்கும் தெரியாது. நம்ம அதை பற்றி ஸ்டடி பண்ணாலும் புரியாது.
ம்
அதனால நீங்கள் நான் அஞ்சு ஹெச்பிங்கிற கணக்கில் தான் நான் உங்களை ஃபோன் பண்ணேன்.
அப்ரோச்.
அஞ்சு போட்டு உள்ளூரில் இருந்தவங்க என்ன சொன்னாங்க, மூணு ஹெச்பி டெலிவரி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம் அதை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நீங்கள் தான் அது வேணாம், மூணு ஹெச்பிலேயே போதும், ஏன் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஹெச்பிக்கு செலவு பண்ணுறீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே சோர்ஸ். நீங்க ஐநூறு அடியில நிப்பாட்டி அஞ்சு ஹெச்பி போட்டாலும் ஒரே தண்ணி தான் வரும்.
ம்
இதே இதை முந்நூறு அடியில நிப்பாட்டி மூணு ஹெச்பி போட்டாலும் ஒரே தண்ணி தான் வரும். நானூறு அடியில ஐநூறு அடியில அஞ்சு ஹெச்பிக்கும் முந்நூறு அடியில மூணு ஹெச்பிக்கும் ஒரே டெலிவரி தான் வரும். லிட்டர் கணக்குல வித்தியாசம் வராது உங்களுக்கு.
ம்
ஸோ அதனாலதான் உங்களை காஸ்ட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்ண வேண்டான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நாங்கள் வந்து.
ம்
ஸோ இப்போ நம்ம நிறைய பேசும்போது நீங்க அதை எந்த அளவுக்கு நம்புனீங்கன்னு எனக்கு தெரியல. பட் எங்ககிட்ட ஃபுல்லா ஒப்படைச்சிட்டீங்க. ஒரு பிளான்ட் மொத்தமா ஒப்படைச்சிட்டீங்க.
இல்லை இல்லை, அது எனக்கு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் எனக்கு ஓரளவு தான் அதில் இருந்தது ஐடியா.
கான்ஃபிடென்ட் இருந்துச்சு.
ஏன்னா ஒரு லோக்கல் பர்சன்ஸ் சொல்கிறத விட நீங்கள் எனக்கு யாருன்னு பெரிய பெரிய அளவில் தெரியாது. யூடியூப்பில் பார்த்தா வரலாம், எல்லாம் எடுக்கிறோம், நம்ம பழக்கத்தை இது பண்ணுறோம்.
ம்
அதில் எனக்கு லோக்கல் பர்சன் மேலே தான் ரொம்ப கான்ஃபிடென்ட் இருந்தது நேற்று நைட்டு வரைக்கும்.
ம் ஓகே.
என்னடா இப்படி சொல்கிறாங்க, அவர் அப்படி சொல்கிறாரு, நாளைக்கு ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா நம்மளை இங்கே ஊரில் ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம வெளியிலேருந்து வந்து செய்கிறோம் இங்கே அப்படின்னு யோசித்தேன்.
இங்கே ஆமாம் உள்ளூர் ம் ஓகே.
பட் இப்போ டெலிவரி வந்ததுக்கப்புறம்
இப்போ நம்ம உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணதுக்கும், ஏன்னா இப்போ நம்ம பேசும்போது ஒரு சில டெக்னிக்கல் டேர்ம்ஸும் நான் சொல்லியிருப்பேன். போர் இப்படிதான் சார் வேலை செய்யும், இந்த ஊத்தும் இந்த மோட்டரோட அவுட்லெட்டும் இதை பேஸ் பண்ணி தான் சார் இருக்கும், ஊத்தோட அவுட்லெட் என்ன இருக்கோ, இன்லெட் என்ன இருக்கு, மோட்டரோட அவுட்லெட் என்ன இருக்குன்றதெல்லாம் ஒரு ஒரு சின்னதா நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷனை நீங்க கேட்டதுக்கும் அதை ப்ராக்டிக்கலா பாக்குறதுக்கும் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஏன்னா நேற்று நைட்டு கூட உங்களை கேட்டப்போ இல்லை motor twelve thousand litre per ஹவர்னாலும் அதுக்கு போர் சப்போர்ட் பண்ணணுங்கிற அந்த கண்டென்ட்டை சொன்னீங்க. நான் என்ன பிளைண்டாக நினச்சிட்டு இருந்தேன்னா twelve thousand volt litre per ஹவர்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துரும்னு நினச்சிட்டேன்.
ஓகே.
அதனால தான் நான் வேற மாதிரி சரி சொல்கிறாரு நம்ம சரி பண்ணிக்கலாம்னு நினச்சேன்.
ம் ம்
அப்புறம் நேற்று நைட்டு சொன்னீங்களா அந்த அதுக்கு வந்து போர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு.
ம்
இப்போ அது மாதிரி ஓட்டி பார்த்ததுல ஆமாம், இப்போ சப்போர்ட் பண்ணுதுன்னு இப்போ சொன்னீங்க.
தெரியும் உங்களுக்கு டீட்டெயிலாகவே தெரியும். ஆமா, இப்போ கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல நாற்பது நிமிஷம் ஓடிட்டு இருக்கு.
மேட்ச் ஆயிடுச்சு. ஆ மேட்ச் ஆயிடுச்சு.
நாற்பது நிமிஷமா எந்த ஈல்டுமே குறையல.
ம்
பொதுவா ஒரு போர்ல ஈல்டு குறையுதுன்னா நல்ல ரேடியேஷன் இருந்தாலும் சரி, அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற தண்ணிக்கும் அதோட டெலிவரி அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒன்றரை இன்ச்சுன்றது ஒன்னே காலா மாறும், ஒன்னா மாறும். ஒரு சர்டைன் டைம் பீரியடுக்கு அப்புறம் ஆஃப் ஆயிரும். கிளைமேட்டை டிபெண்ட் பண்ணாமலே நல்ல வெயில் அடிச்சிட்டு இருக்கும், ஆனால் மோட்டர் ஆஃப் ஆயிரும். இப்போ நம்ம என்ன நினைப்போம், மோட்டர் ஃபால்ட்டுன்னு நினைப்பாங்க. இப்போ நிறைய இடத்துல அது ஒரு கம்ப்ளைண்டா போயிட்டு இருக்கு. போர்ல தான் பிரச்சனைன்றதை ஐடென்டிஃபை பண்ணாமலே வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் மாத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அது நான் நிறைய வீடியோஸ்ல விவசாயிங்களேவும் அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு மோட்டர் போட்டாங்க, அரை மணி நேரம் தான் ஓடுது, மோட்ரு போயிருது, அப்புறம் மறுபடியும் இன்னொரு மோட்டர் எடுத்துட்டு வந்து போட்டாங்க, அந்த மோட்டர் அப்படிதான் இருக்குன்றதெல்லாம் ஒரு ஒரு போஸ்ட்ல நான் பார்த்தேன்.
ம்
அதுக்கு மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா மோட்ரு கிடையாது, பேனல் கிடையாது, போர்.
போரோட கண்டிஷன்.
நீங்க உங்களோட சக்ஷன் பவரை எவ்வளவு வேணா இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க, கீழே இருக்கிற தண்ணியோட அளவை விட்டுறீங்க.
ம்
இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க சார், இந்த சட்டியில இருந்தா தான் அகப்பையில வரும்பாங்க. அது இதுக்கு அப்படியே மேட்ச் ஆகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இன்லெட் வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் லிட்டரா இருந்து மோட்டரும் பன்னெண்டாயிரம் லிட்டரா இருந்துச்சுன்னா ஒரு சர்டைன் பாயிண்ட்ல வந்து குறையவே குறையாது, அந்த பாயிண்ட்ல மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அந்த பாயிண்ட்ல இதுக்கு என்ன எல்பிஹெச் டெலிவரியோ அதை கொடுத்துரும்.
ம்
இதுதான் இந்த மொத்த சோலார் மோட்டருக்குன்னு இல்லை, மொத்த மோட்டரோட இன்ஸ்டலேஷன், போருக்கு மோட்டர் இன்ஸ்டலேஷனோட ஃபார்முலாவே அதுதான்.
இல்லை, அதுதான் எங்களை மாதிரி கொஞ்சம் பிகினர்ஸாக உள்ளே வர்றவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ஆ
அதெல்லாம் நீங்கள் சொன்னதுனால
இல்ல, இது வரைக்குமே நம்ம வீடியோஸ்ல அதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணல. ஏன் பர்டிகுலர் அதை பாயிண்ட் அவுட் பண்றேன்னா, யாருமே என்கிட்ட அதை கொஸ்டினை ரைஸ் பண்ணல இது வரைக்கும்.
ம்
நம்மளுக்குள்ளேயே அதை பார்த்துட்டு பேசிட்டு நம்மளுக்குள்ளேயே டிசைன் பண்றோம். ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்சிமம் பேர் இத்தனை அடியில தண்ணி வந்துச்சுங்க, இதுல போருங்க, எனக்கு பிளான்ட் போட்டு கொடுங்க, அவ்வளவுதான் கேட்பாங்க அவங்க. இப்போ அவங்க கிட்ட நம்ம போயிட்டு பேசுறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அமௌண்ட்டையும் கொடுத்துருவாங்க, நீங்க பண்ணி கொடுத்துருங்க சார், அவ்வளவுதான் அவங்களோட கேள்விகளே இருக்கும்.
இப்போ நீங்க ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பாயிண்ட் பண்ணியே கேட்டீங்க, எனக்கு இந்த சோர்ஸ்ல இருந்து இந்த தண்ணி வருதுன்னா இந்த மோட்டருக்கு எவ்வளவு வரும், அஞ்சு ஹெச்பிக்கு எவ்வளவு வரும், இந்த மோட்டர் எப்படி ஒர்க் ஆகும்ன்றதெல்லாம் நீங்க கேட்கும்போது அப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றதா அது சரியாவும் இருக்கும்.
ம். ஆமா.
ஏன்னா நீங்க ஒரு அஞ்சு நாளா இதை நீங்க ஒரு ஆர்என்டி மாதிரியே பண்ணிட்டு வர்றீங்க.
ஆமா.
அப்போ உங்க மனசுக்குள்ள இருக்க நினைவுகள், நினப்புகள் எப்படி இருக்கு, அந்த அவுட்புட் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சாட்டிஸ்பேக்ஷன் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட பேசினாதான் புரியும்.
எனக்கு
அதுக்காக தான் உங்ககிட்ட போற இந்த இதே நான் எடுத்தேன்.
இல்ல, போர் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்போ காலைல வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஓகே.
ஏன்னா வரக்குள்ளேயும் யோசிச்சுக்கிட்டே வந்தேன், என்னடா இது எங்கேயாவது நம்ம சிக்கலாயிட போகுது அப்படின்ட்டு.
ம்
நல்ல டெலிவரி இருக்குது இப்போ. இது ப்ரெஷர் நல்லா இருக்குது, டெலிவரியும் நல்லா இருக்கு.
ப்ரெஷர் எப்படிங்க சார் இருக்கு? ம்
அது ஒன்றரை டெலிவரிங்கிற மாதிரியே தெரியல எனக்கு.
அது ஆக்சுவலாக ரெண்டு இன்ச் மோட்டர் இது, நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி.
நல்ல டெலிவரியாக இருக்குது. எனக்கு இதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
அதுதான் கொஞ்சம் சரி நம்ம ஓரளவுக்கு நினைச்சதை கொண்டு வந்துடலாம், ஒரு காடை உருவாக்கிடலாங்கிற ஒரு ஐடியா
ஸோ இப்போ நீங்க சொல்றதுல இருந்து இப்போ எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை நாங்க காப்பாத்திட்டோம்னு எடுத்துக்கலாமா சார்?
இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு. அது அதான் நான் சொல்றேனே, நீங்க என்ன சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருப்பேன்.
ஆ ஆ அந்த நம்பிக்கை நினைவாக்குறது கஷ்டம்.
ஆனா நீங்க அளவா நீங்க அளவா தான் சொல்றீங்க.
ம் ம் ம்
காஸ்ட் வைஸும் சரி, இப்படி பண்ணாதான் சார் போருக்கும் நல்லது, உங்களுக்கும் அமௌண்ட்டுக்கும் நல்லது அப்படிங்கிற அந்த கான்செப்டை சொன்னதுனால அதுல இது எனக்கு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு நான்.
ஓகே. இந்த பிளான்ட்டோட மொத்த காஸ்ட் எவ்வளோன்னு சொல்ல முடியுமா சார்? நான் உங்களுக்கு கோட் பண்ணது
அது முதல்ல பேசக்குள்ள சொன்னது வந்து one point six five lakhs.
six five. ஆமாம்,
அதுக்கப்புறம் அது வேற மோட்டரா இருக்கு. நம்ம திருப்பி நான் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு உங்களை கூப்பிட்டப்ப நம்ம திருப்பி நான் அதை பேசினேன் உங்கள்கிட்ட.
ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வந்துருச்சு.
ம்.
அதுதான் மெயின் ரீசன். ஆக்சுவலா டூ பாயிண்ட் ஓல வந்து பாத்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் நம்மளுக்கு ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டாங்க.
கம்மி பண்ணிட்டாங்க.
அதனால ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கொடுத்துருக்கோம்.
அதனால எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்துருச்சான்.
இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு கோட் டிசைன் பண்ணது இன்பில்ட் கண்ட்ரோலர் மாடல். அதுதான். ஏன்னா இந்த போரோட இந்த போர்ல என்ன இருக்குன்றதை நாங்களுமே ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியாம ஒரு முந்நூறு அடியில நிப்பாட்டுறதுக்கான பிளான்ட்டுக்கான கோட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த thousand five hundred watts motor practical thousand eight hundred watts எடுக்கும். நம்ம ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட் வரைக்கும் உங்களுக்கு லோட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை ட்ரை ஆச்சுன்னா இன்னமும் கீழே இறக்கலாம், போரை இறக்கலாம், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சேர்த்து ஓடும். பெருசளவுல கை கொடுக்காது, ஆனாலும் நம்மளோட ஓரளவுக்கு அதை மேட்ச் பண்ணலாம். போட்ட காசுக்கு ஏதோ எங்களால பண்ண கடைசி வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணலான்றதுக்காக தான் ஃபைவ் அஞ்சு நம்பர் பேனல் போட்டோம் ஃபைவ் ஃபார்ட்டியில. பட் காட் கிரேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான தண்ணி, நல்ல தண்ணி, ஈல்டு கொஞ்சம் கூட குறையல. ஸோ அந்த டிசைன் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் முதல்ல கோட் கொடுத்தோம். இந்த மாடல் இப்போதான் வந்திருக்கு, ஒரு பத்து பதினஞ்சு பம்பு தான் போட்டிருக்கோம். அதை நாங்கள் ட்ரையல் பார்க்கும்போது அந்த நான் உங்களுக்கு கொடுத்த மோட்டர் காஸ்ட்டை விட இது ரெண்டு மடங்கு ஜாஸ்தி ப்ரைஸ்.
ஜாஸ்தியா இருக்கும்.
இருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸை நாங்கள் பேஸ் பண்ணியும் நீங்க எங்ககிட்ட சொல்றீங்க இல்லையா, ஒரு நம்பிக்கையில நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
ம்.
அந்த நம்பிக்கைக்காகவும் காஸ்ட்டை பேஸ் பண்ணாம அதை மைண்ட்ல எடுக்காம இந்த மோட்டர் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிருக்கோம். ஆக்சுவலா இந்த மோட்டர் வர்றதுனால தான் ரெண்டு நாள் டிலேவும் கூட.
இல்ல, எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட அதுதான் அன்னையிலேருந்து சொன்னதே, முதல்ல எடுத்ததுலேருந்தே சொல்றது அதுதான்.
ம்
எனக்கு இதுல பெரிய அளவுல ஓரளவுக்கு தெரியும், ஊர்ல நாலு பேர் சொல்றத வச்சுக்கிட்டு நானும் சொல்லிட்டு இருப்பேன். பட் பர்டிகுலரா என்னை வந்து எனக்கு என்ன இந்த இடத்துக்கு என்ன உண்டோ அதை நீங்க செஞ்சு கொடுங்கன்னு நான் சொன்னேன்.
ஆமா.
அது கரெக்டா வந்திருக்கு. என்ன ஒரு ரெண்டு நாள்
இதோட மொத்த ஒர்க் ஸ்கோப்புக்கு நீங்க என்ன சார் சொல்லலாம்?
உங்களோட ஒர்க் ஸ்கோப்.
சில வேலைகள்லாம் பாத்தீங்கன்னா சார், ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கும் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சியாவே போகும்.
இல்ல இல்ல, நம்ம விஷயத்துல அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த தம்பிங்கெல்லாம் நல்லா கேஷுவலா பழகுனாங்க. அது நானும் கொஞ்சம் விளையாட்டெல்லாம் பேசினேன். இன்னைக்கு தான் ரொம்ப பேசலை நான். ஏன்னா எனக்குள்ள ஒரு பதட்டம், தண்ணி எப்படி வரப்போகுதுங்கிற மாதிரி.
பதட்டம். இப்போ ஆ இப்போ அது உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு.
அதனாலதான் நான் பேசாம இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு தான் எனக்கு எண்டு.
ம்
இது வரல அப்படின்னா நம்ம அடுத்து என்ன செய்யறதுன்னு அந்த எண்ணத்துக்கு போயிட்டேன். அதனால நல்ல ஒர்க் ஸ்கோப்பு சொன்ன டயத்துல முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
ஓகே,
ஒன்று. ரெண்டாவது ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான் நம்ம அதை கமிட் பண்ணிக்கிட்டோம்.
கமிட் பண்ணணும். ஆமா, இடையில அஞ்சு நாள் லீவ் வேற, இதை பத்தி சார் சொல்லுங்க.
பூஜா ஹாலிடேஸ் வந்ததுனால கமிட் ஆனதுல கொஞ்சம் ஒரு ஒரு நாள் டிலே அவ்வளோதான் ஒழிய போதும். இந்த இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். யாரையும் அட்வான்ஸ் போட்டுட்டு அந்த வரேன் சார் அதோ வரேன் சார்னு ஒரு பத்து நாள் போட்டு இழுத்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை.
ஆ அதுதாங்க சார். இப்போ அடுத்து அதுதான் கேட்கலாம்னு நினைச்சேன்.
நான் வந்துட்டேன் சார், நீங்கள் வரீங்களா இல்லையாங்கிற மாதிரி தான் காலையில் கூப்பிட்டீங்க.
இப்போ ஆமா,
நான் ஆக்சுவலாக எட்டு மணி வரைக்கும் கொஞ்ச நேரம் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் கிளம்பி பையனை கூட்டிகிட்டு வர்றப்ப தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ம் ஆக்சுவலா இதுதாங்க சார் நான் உங்ககிட்ட அடுத்தது கேட்கலான்ட்டு இருந்தேன்.
அதுதான் எத்திக்ஸ், ஒர்க் எத்திக்ஸுங்கிறது அதுதான்.
சொன்ன டைமுக்கு வந்து
வாங்கிட்டோம், நம்ம அந்த வேலையை முடிச்சு கொடுத்துடணும். அதில் வந்து நம்மளால முடிஞ்ச
இல்லை, எங்களுக்குமே அடுத்தடுத்த பிளான்ட்ல கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது சார். இப்போ நான் ஒரு பிளான்ட்ல இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் அதிகமாக வராது. வர்றது எல்லாமே மார்க்கெட்டிங் காலாக மட்டும்தான் இருக்கும். அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க ஏன் பிளான்ட் போடலன்ற கால்ஸ் எனக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்ததுக்கு போகிறோம் நான்.
ஆயிடுச்சு.
அப்படின்றப்ப என்ன ஆகும்னா ஒரு எங்களுக்குமேவும் ஷட் டவுன் பண்ணிகிட்டே போகிறோம். ஒவ்வொரு பிளான்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே போகிறோம். நாங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே போகும்போது அடுத்தடுத்த பிளான்ட்ல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு பதட்டம் பிரச்சனை. நான் பிளான்ட் போட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கஸ்டமர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருப்பேன், சொன்ன டைம்ல போகல, அதை விட்டுட்டு இன்னொரு பிளான்ட்டுக்கு ஜம்ப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன ஃபோன் பண்ணி ஏதாவது ஹார்ஷா திட்டாருன்னா அந்த பிளான்ட் முழுக்க அதுதான் அந்த ஞாபகத்திலே போயிட்டு இருக்கும்.
பேசிட்டு இருந்தேன்.
இந்த பிளான்ட்டை சரியா பண்ண முடியாது. ஸோ அதனால ம்
இல்லை, நீங்கள் நான் வந்த உடனே கவனித்தேன் உங்களை. அன்னைக்கும் கவனித்தேன், இன்னைக்கும் கவனித்தேன். ஒரு ஃப்ரீ மைண்டோட தான் ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமா,
யாருக்கும் ஒன்றும் கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஒர்க் ஸ்பாட்டில் கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல.
இல்ல மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் கால்ஸ் தான் வரும். மார்க்கெட்டிங் கால்ஸுமே நான் சைலண்ட்ல போட்டுருவேன் ஒர்க்ல இருக்கும்போது மட்டும்.
இல்லை, எனக்கு தான் கமிட்மெண்ட் இருந்தது, நான் தான் ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தேன் ஒழிய உங்கள் இதில் ஒர்க்கில் கரெக்டாக அதை பண்ணணுங்கிற அந்த கான்சன்ட்ரேஷனோட பண்ணதை கவனித்தேன்.
இன்னும் உங்கள் ஒர்க் ஸ்கோப்புக்கு எனக்கு நல்ல சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கு. எனக்கு பிடிச்ச
ரொம்ப thanks sir, எங்களை நம்பி எங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு. கிட்டத்தட்ட எங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் பம்ப்ஸ் பண்ணிட்டோம், தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு. ஸோ எங்கள் ஃபேமிலியில் உங்களையும் இன்க்ளூட் பண்ணதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ இது வரைக்கும் பேசாத ஒரு விஷயத்த நம்ம இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம், அது போய் சேரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு, எந்த போருக்கு என்ன பிளான்ட்டை போடலான்றது பெரிய சந்தேகம்.
ம்.
அதில் நிறைய ஸ்கேம் நடக்குது.
இல்லை, ஜென்ரலாக மக்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, ஒரு அஞ்சு ஹெச்பி போட்டால் நிறைய தண்ணி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னையும் அப்படிதான் கொஞ்ச நாள் நினச்சிட்டு இருந்தேன். நானும் அப்படிதான் நினச்சேன்.
மொத்த போர் ஃபார்ம் ஈபின்றப்ப பிரச்சனை இல்லை சார், ஒரு ரெண்டு ஆம்ப் சேர்த்து எடுத்தா கூட பெரிய கவலை இல்லை.
அப்புறம் ஐடியாவும்
பேனல்ன்றது ஒவ்வொரு பேனலுமே காசு. நீங்க அனாவசியமா ஒரு நாலு பேனலை சேர்த்து போட்டீங்கன்னாலும் உங்க காசு தான் போயிடும். ஸோ அதை ஐடியில நீங்க தூக்கி போடுறது எங்களுக்கும் விருப்பம் கிடையாது. இப்போ சார் அடுத்தது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆன்லைன்ல நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கேட்கிற ஒரே முதல் விஷயம் என்னன்னா, நீங்க உங்களை யாருன்னு நான் பார்த்ததில்ல, உங்களை நம்பி நான் எப்படி அட்வான்ஸ் போடுறது, நீங்க ஏமாத்திட்டா என்ன பண்றது, இதுதான் முதல் கேள்வியா இருக்கு. எங்களுக்குள்ள என்ன பயம் இருக்குன்னா, நாங்க அட்வான்ஸ் வாங்க பிளான்ட்டை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு கஸ்டமர் அவைலபிள் இல்லைன்னா நாங்க என்ன பண்றோம்? இப்போ நடந்துச்சு சார், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த கஸ்டமர் இத்தனைக்கு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் போட்டாரு, சங்கரன் கோவில் பக்கத்துல அட்வான்ஸ் போட்டுட்டாரு. அவருக்கு மெட்டீரியல், இவே பில்லு, டாக்ஸ் எல்லாமே கட்டி மெட்டீரியலை ஏற்றி உசிலம்பட்டி டு பேரையூர் ரோட்ல வந்துகிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணி, இங்கே எனக்கு ஒரு குஷ்டி ஆயிடுச்சு, பிளான்ட் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு போட்டுக்கலான்ட்டாரு. அப்போ பக்கத்துல நம்மளோட ஸ்டாஃப் இருக்காரு, அவரை வச்சு நம்ம பார்க்கும்போது அப்படி எதுவுமே இல்லை.
ஐயோ
அவர் எந்த மைண்ட் செட்ல எங்களை அந்த ஆர்டர்ல இருந்து எங்களை ரிவர்ட் அடிச்சாருன்னு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாங்க எந்த பணமுமே வாங்காம அவ்வளவு தூரம் டிரான்ஸ்போர்ட் லோடு ஏத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர் வரைக்கும் லோடு ஏற்றணும், அவ்வளோ வேலை இருக்கு, வெல்டிங் பண்ணணும். அவர் சொன்ன அளவுக்கு நம்ம ஹோஸோ பைப்போ கேபிளோ கட் பண்ணி முத நாளே நாங்க ரெடி பண்ணி வைக்கணும். லோட் பண்ணி நைட்டு கிளம்புறோம். நாங்க நைட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பி பதினோரு மணிக்கு சொல்லும்போது ஒரு பிசினஸ் மேனோட மனநிலை ரொம்ப மோசமான நிலைமைக்கு இருக்கும். அந்த தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரெண்டு நாள் ஆர்டர்ல ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் கம்மி பண்றதுக்கு தான் நாங்க அட்வான்ஸ்ன்றதே வாங்குறோம். ஆனா கஸ்டமர் சைடு கேட்கிற கேள்வியும் கரெக்டான கேள்வி தான். தெரியாத ஒருத்தவங்களுக்கு நான் எப்படி பணம் கொடுக்குறது, என்னதான் கரண்ட் அக்கௌண்ட் அது இதுன்னு வந்தாலும் எப்படி நான் பணம் கொடுக்குறதுன்னு கேட்கறாங்க. ஸோ அந்த தயக்கம் உங்களுக்கு இருந்துச்சா சார்?
இல்லை, எனக்கு அது மாதிரி தெரியல. ஏன்னா உங்க கூட நான் முதல்ல தான் நான் சொன்னேனே, இப்போ ஓவர் the டேஸில் வந்து நான் ரிவ்யூஸ் உங்கள்ட்ட நிறைய பார்த்தேன்.
ம்
ரெண்டா எல்லா பிளான்ட்லேயும் இது பண்ணதை. ரெண்டாவது ஒரு பிளான்ட்ல என்ன கொஞ்சம் பணம் ஏமாத்திட்டாங்கன்னு ஒரு இடத்துல ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா
அதில் போட்டதுக்கப்புறம் நம்மளை இவர் எப்படி ஏமாத்திடுவாருன்ற ஒரு எண்ணம் வந்துச்சு எனக்கு.
ம் ம்
ஏன்னா அடுத்தவங்க ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்றது போல்டா நம்ம சொல்றப்ப அவரு வந்து நியாயமான ஆளாக தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சேன்.
ஸ்ட்ராங்கா போல்டா சொல்லும் போது அவரு ஏமாத்துற
ரெண்டாவது உங்ககிட்ட பேசக்குள்ள எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிது. அதனால தான் நான் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அட்வான்ஸ் போட்டேன்.
அட்வான்ஸா. ஓகே,
பட் அதில் ஒன்றும் நான் இப்போ ஒன்றும் கெட்டு போயிடலையே.
இது வரைக்கும் பதினோரு வருஷமா இருக்கேன் சார்.
எனக்கான வேலை முடிஞ்சு போச்சு.
அட்வான்ஸ் வாங்கிட்டு பண்ணாம யாருக்கும் நிறைய போர்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு.
இல்லை அது
சில டைம் உங்க டிசைன் மிஸ்மேட்ச் ஆயிருக்கு. டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா நூறு பிளான்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் அப்படி நடக்கும். இப்போ சூலூர்னு ஒரு ஏரியா, அங்க நாங்க பிளான்ட் போட போயிருந்தோம். சைட் விசிட்டிங் நாங்க போகல. ஏன்னா கஸ்டமர் பக்கத்துல இருக்க பிளான்ட்டை போய் பார்த்துட்டு வந்தார். இப்போ நான் உங்களுக்கு பிளான்ட் போடுறேன், ஒருத்தர் பார்த்துட்டு வந்துட்டு ரெடிமேட் அட்வான்ஸ் போட்டுறாரு. அப்போ அவர் கொடுக்குற டீட்டெயிலை வச்சு நான் டிசைன் பண்ணிடுறேன். நான் பண்ண தப்பு தான், இரநூறு அடியில தண்ணிங்கன்னு சொல்லிட்டேன். நான் அறுநூறு அடியில மோட்டர் நிப்பாட்டுறதுக்கு அனுப்பி வச்சிட்டேன். தண்ணியே அறுநூறு அடியில.
ஆ.
அப்போ பிளான்ட்டை போட்டுட்டு மோட்டரை திரும்ப எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்த ஹெச்பிக்கு ரேட்டிங்க்கு நம்ம அவர்கிட்ட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இதனாலதான் நம்ம அடுத்த ஹெச்பிக்கு போறோம் அப்படின்றத சொல்லி, ஆனா அந்த கஸ்டமரும் பயங்கர ஜென்யூன், அவர் புரிஞ்சுக்கிட்டார். தப்பு உங்க மேல இல்ல, நான் கொடுத்த டீட்டெயில தப்பு, எனக்கு சொன்னவங்க அப்படி சொல்லிட்டாங்க சார், அதனால நான் உங்களை எதுவுமே சொல்லல, நீங்க என்ன சொல்றீங்களோ செஞ்சிடலாம் பிளைண்டா என்கிட்ட அவர் ஒப்படைச்சார். ஒரு பத்து நாள் கழிச்சு நாங்க மறுபடியும் மோட்டர் மாத்தி இறக்குன மோட்டர் மேலே ஏற்றிட்டு மறுபடியும் மோட்டரை போட்டுட்டு இறக்கி தண்ணி எடுத்து கொடுத்தோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸ் நாங்கள் பண்ணல, பிளான்ட்டுக்கு உண்டான காஸ்ட் மட்டும் தான் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. ஆனா எங்கேயுமே அட்வான்ஸ் வாங்கிட்டு பண்ணாம இது வரைக்கும் இருந்தது இல்லை.
இன்னொரு விஷயம் நான் அன்னைக்கு சொல்லக்குள்ள எனக்கு விண்டு வெலாசிட்டி அதிகம். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மலையாக இருக்கும்.
ஆ தெரியும். ஆமா,
விண்டு வெலாசிட்டி அதிகம்னு சொல்லி எனக்கு கவர்மெண்ட் சைடில் இருக்கிற அஃபிஷியல்ஸும் சரி லோக்கல் பீப்புளும் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் கொடுங்கன்னு தான் நான் கேட்டிருந்தேன். அப்போ தான் உங்கள்கிட்டையும் கேட்டிருந்தேன். அப்புறம் அன்னைக்கு போடக்குள்ள அந்த தம்பிங்கள்ட்டையும் சொன்னேன், இல்லை சார் நாங்கள் அந்த கேப்லாம் வச்சுருவோம், விண்டு வெலாசிட்டி.
பசங்கிட்ட டாப் ஹுக் மெத்தட்ல தான் சார் பண்றோம். இதுதான் அந்த கிளாம்ப். இந்த கிளாம்ப்ல தான் நம்ம பிளேஸ் பண்றோம். இது என்ன பண்ணணும்னா டாப்ல இருந்து பிடிச்சிக்கும். பிளஸ் வந்து நீங்க ஃபுல்லி க்ளோஸ்டா வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஸ்பேஸே கிடைக்காது, தூக்கிட்டு போயிடும்.
ம்
இந்த தகரம்லாம் தூக்குறது காரணம் அதுதான்.
அதுதான் அதுதான்
ஆனா இதுல வந்து ஈஸியா ஏர் ரிலீஸ் ஆயிரும்.
கேப்லாம் வச்சுருக்கீங்க.
பிளஸ் இந்த பேனல் டெம்பர் கிளாஸ் ஒரு சர்டைன் டிகிரி வரைக்கும் டெம்ப்ட் ஆகும். That means ஃபிளெக்சிபிளா இருக்கும். பேனல்ல கண்ணாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லைட்டா டெம்ப் ஆனாலும் உடஞ்சிரும். இது டெம்பர் கிளாஸ்ல மெயின்டைன் ஆனது ஒரு சர்டைன் டிகிரி வரைக்கும் ஃபிளெக்சிபிளா இருக்கும். அதனால இது இந்த விண்ட்ல உடையிறது பறக்கிறது இந்த மாதிரி வேலைகள் இதுல நடக்காது. இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை.
என்கிட்ட அதையும் சொன்னாங்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க அவங்கள்ட்ட சொல்லுங்கன்னாங்க.
ஓகே
அதையும் போட்டிருக்காங்க. அதனால் ஓகே, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பொறுமையா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஒன்ஸ் அகைன் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஸ்ரீ சாய் பவர் சார்பா ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Thanks.
ரொம்ப thanks.
So ஃபீட்பேக்லாம் ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நம் நம்புகிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஒரு low budgeted plant. For example, இந்த பம்ப் ரேட்டிங்கை மினிமம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அது என்ன ஒன்று இருபது ஒன்று அறுபது குவாலிட்டி வைஸாக உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ட்ரைவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், பேனல்ஸோட நம்பரு, இங்கே அஞ்சு பேனல் கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டை அவர் அதிகமாக கேட்டதுனால நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அஞ்சுன்றது ரொம்ப அதிகம், நம்ம நாலு பேனல்லே இதை பண்ண முடியும். ஸோ இப்போ கிளைமேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லு தான், அதுலேயுமே அதோட ப்ரெஷர் பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போனதேவும்.
ஸோ இதில் ஒரு ஹிண்ட்டை நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவில் பொதுவாக நீங்கள் மோட்ரு நிப்பாட்டுறதுல கன்ஃபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட கடைசி ஊற்று கிடச்சதுலேருந்து ஒரு ஐம்பது அடி அதிகபட்சம்.
பதினோரு எட்டு. என்னங்க சார்? பதினொன்று எட்டுக்கு ஆன் பண்ணியிருக்கோம்.
உதாரணத்துக்கு ஐநூறு அடி நான் போர் போட்டிருக்கேன் சார், எனக்கு முந்நூறு அடியில் தான் ஊற்று, அதுக்கு கீழே ஊற்று இல்லைன்னா நீங்கள் ஒரு முந்நூற்றம்பது அடிக்கு பிளான் பண்ணிக்கோங்க, போதுமானது.
அடுத்த கேசி எவ்வளோடா போகுது?
ஏன்னா அந்த போருன்றது ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோர்ஸில் சோர்ஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்டோரேஜ் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான். ஸோ அதே தான் அந்த ஃபீட்பேக்லேயும் அவர் சொல்லியிருப்பார், கிளியராக எக்ஸ்பிளைனும் பண்ணியிருப்பார்.
இது லோ கிளைமேட் சார், ஒரு மீடியம் கிளைமேட்னு சொல்லலாம்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
லோன்னு சொல்ல முடியாது, மீடியம்னு சொல்லலாம்.
ஸோ உங்களுக்கு எந்த சோலார் பம்பிங்கோட டீட்டெயில்ஸ் வேணும்னாலும், பிளான்ட்டோட கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் நீங்கள் தயங்காமல் இந்த டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுவோம்.
இன்னும் கொஞ்சம் வெயில் அந்த ப்ரெஷருக்கு தான் வித்ஸ்டாண்ட் பண்ணணும்.
உங்களுக்கான பெஸ்ட்டு பம்பை நம்ம சஜ.